ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றி விவசாயம் பார்க்கப் போகிறேன் என்று விருப்ப ஓய்வு பெற்று ஐபிஎஸ் பதவியை விட்டுவிட்டு பின்பு பாஜகவில் இணைந்து நேரடியாக அரசியலில் குதித்தார். அவர் பாஜகவில் இணைந்த பிறகு தமிழகம் முழுக்க கட்சிக்காக ஆட்களை சேர்ப்பதில் மும்முரமாக செயல்பட்டார். அதில் ரவுடிகளையும் குற்றவழக்கு பின்னணி கொண்டவர்களையும் அதிகமாக கட்சியில் சேர்த்தார். இது குறித்து தனியார் செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்த அண்ணாமலை, நாங்கள் எங்கள் கட்சியில் இணையும் மக்களை நேர்வழிப்படுத்தி நாட்டிற்காக உழைக்க வைக்கிறோம் என்று அபாரமான பதில் ஒன்றை கூறினார். அதே சமயம் இந்திய அளவில் பாஜகவின் பல்வேறு அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மீது குற்ற வழக்குகள் மற்றும் தண்டனை பெற்ற எம்பிக்கள் இருக்கும் நிலையில், அதே பாணியில் தமிழகத்திலும் அண்ணாமலை ஆட்களை சேர்த்து வருகிறார் என்று குற்றம் சுமத்தப்படுகிறது. இதன் பிறகு அண்ணாமலை மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. தற்போது ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர் ரவுடி போல மாறியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி அவர்களை மிரட்டும் வகையில், உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா என்று உதயநிதி கூறியதற்கு அடுத்த மூன்று மாதத்தில் அவர் விளைவுகளை சந்திப்பார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சனாதனத்தை ஒழிக்காமல் விடமாட்டேன் என்று உதயநிதி ஸ்டாலின் பேசியதற்கு மூன்று மாதத்தில் விளைவுகள் கிடைத்துள்ளது. இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவை வெளியேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. சனாதன கொள்கைக்கு எதிராக இருக்கும் திமுக இந்தியா கூட்டணியில் இருக்க தகுதியற்றது என்ன நிதிஷ்குமார் நினைக்கிறார் என அண்ணாமலை தெரிவித்தார். அதேபோல் உங்கள் அப்பன் வீட்டு சொத்தை நாங்கள் கேட்கவில்லை என உதயநிதி பேசியதற்கான விளைவு அடுத்த மூன்று மாதத்தில் அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்றும், இந்தியா கூட்டணியில் இருந்து திமுகவை வெளியேற்ற நிதிஷ்குமார் முடிவு செய்தாலும் திமுக வெளியேறாது, எவ்வளவு திட்டு வாங்கினாலும் அந்த கூட்டணியில்தான் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அண்ணாமலையின் ஒவ்வொரு பத்திரிகையாளர் பேட்டியின் போதும் மிரட்டும் தொனியில் பேசி வருவதாகவும் மத்திய அரசின் அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழகத்தில் ரவுடி போல செயல்பட்டு வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.